இன்றைக்கி நம்ம வீடியோவில் இன்ஸ்டண்ட்டாக ஒரு அடை செய்யலாம். இது ரவையை வச்சு செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியான அடையும் கூட இது. இது கூட நம்ம இன்றைக்கி ரவையும் கோதுமையும் சேர்த்து செய்ய போகிறோம். நம்ம என்ன காய்கறி தேவையோ அதையும் சேர்த்து செஞ்சுக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். செய்யறதுக்கு ஒரு கப் ரவை எடுத்துக்கலாம். அதே அளவு கோதுமை மாவு, ஒரு கப் ரவைனா ஒரு கப் கோதுமை மாவு ரெண்டும் சேர்த்துக்கிட்டு இது கூட காய்கறிகள் உங்களுக்கு என்னென்ன காய்கறி வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இப்போ காரத்துக்கு ஒரு அஞ்சு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது காலிஃப்ளவர். காலிஃப்ளவர் நான் காய் சீவுறதை சீவிட்டு ரொம்ப நைஸாக சீவி சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு முட்டைகோஸ் அதையும் துருவி சேர்த்துருக்கேன். கேரட் ஒரு கேரட்டை துருவி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு பல்லாரி வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய்கறி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இது கூட அரை கப் தயிர். ரொம்ப புளிக்கக்கூடாது, திட்டமான தயிராக இருக்கணும். ரொம்ப புளிக்காத தயிர் சேர்க்காதீங்க. தயிர் கண்டிப்பாக சேர்க்கணும். சேர்த்தா தான் நம்மளுடைய அடை சாஃப்டாக டேஸ்டியாக வரும். தண்ணி சேர்த்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். கொஞ்சம் கெட்டியான பதமாகவே பிசைஞ்சிக்கோங்க. ஒரு இலை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் கொஞ்சம் தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு நம்ம அடை மாவை இது வச்சுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு செய்யும்போது கொஞ்சம் தண்ணி நிறையா சேர்த்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப லூஸாக இருந்துச்சு. இதை மாதிரி இருந்துச்சுன்னா தட்டுறதுக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் நான் மாவு சேர்த்து கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சிக்கிட்டேன். நீங்களாக பிசையும் போது கொஞ்சம் கெட்டியான பதமாக பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு தட்டுங்க. கையில் உருட்டி பார்க்கும்போது நல்லா பால் மாதிரி வரணும். ஒரு பக்கம் நல்லா செவக்க விட்டு மறுபக்கம் திருப்பி போட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா செவக்க எடுத்துக்கலாம். ஒரே டயத்துலேயே நம்ம ஒரு மூணு அடை கூட தோசைக்கல்லில் தட்டிக்கலாம். நம்ம சின்ன சின்னதாக தட்ட போகிறோம். ரொம்ப பெருசாக தட்டினாக்கா இது வராது. பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் நான் லூஸாக மாவு பிசைஞ்சு ரெண்டு இடம் தட்டிட்டேன். அதுக்கப்புறமா நான் காமிக்கிற மாவு கையில் உருட்டும் போது நல்லா உருட்டுறதுக்கு பதமாக வரும். இது இப்போ பாருங்கள், இப்போ நல்லா கெட்டியாயிடுச்சு. இதை மாதிரி தட்டும்போது அடை ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தட்டிக்கோங்க. நல்லா அடையை தோசைக்கல்லில் போட்டு எண்ணெய் ஊற்றி ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு எடுத்தாக்கா சூப்பரான அடை ரெடி. இது கூட நம்ம சட்னி, இப்போ தேங்காய் சட்னி, கார சட்னி ரெண்டுமே காம்பினேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான வித்தியாசமான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.